பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடை பேசி இருந்துக்கிறார். ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்ப இங்க பக்கத்துல இப்படி இருப்பாங்களே பெரியவங்க, அப்படி அப்படி இல்லை. அவன் மப்பிள பேசிட்டுக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர், ஐயா சும்மா இருந்தேன், அவனா பேசுறான் பாவம், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு. டாஸ்மாக திறந்து வச்ச காலம். பகத்சிங் தூக்குல தொங்கியிருக்கான், என் பாட்டெல்லாம் தூக்குல தொங்கியிருக்கான். RSS BJP தலைவர்ல ஒருத்தன் தூக்குல நான் காட்டுறான். சிறையில் இருப்பதற்கே வருந்தி 2 முறை மன்னிப்பு கடிதம் கொடுத்து வெள்ளக்காரன்ட்ட பென்ஷன் வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் நீங்க வீரன் போட்டா வீரன் என்றாலே சிவாஜி தான். இப்ப எங்க பாட்டன் சின்னமலை புலித்த வெம்மருது வண்டி வேலு நாச்சியாரு அழகுமுத்துக்கொல்லாம் இப்படி பெரிய ஒட்டடை குச்சி வச்சு இப்படி ஒட்டடை அடிச்சுக்கிட்டான் வீட்டுல. தம்பி போலீஸ் இருக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற, அப்புறத்துக்கு வீட்டுல ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற. தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்ன, தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங், ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. உனக்கு பிரதமர் ஓட்டு கட்டு வருவார், ஹோம் மினிஸ்டர் வருவார், பினான்ஸ் மினிஸ்டர் வருவார், எனக்கு எல்லாமே நான் தான். அப்ப நான் தான்டா கெத்து. எனக்கு நடந்த நகைச்சுவையெல்லாம் கேட்டுக்கப்பா. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார அந்த இதை தனியாருக்கு கொடுக்க போறாங்கப்பா மத்திய அரசு. கொடுக்க கூடாதுன்னு நாங்க தடுக்க போராட போறேன்ப்பா. எனக்கு அனுமதி மறுக்கப்படுது. நல்லா கவனிச்சுக்க, திமுக ஆட்சியில மறுக்கப்படுது. என்ன கொடுக்குது? சீமான் நீங்க பேசினால் மின் உற்பத்தி பாதிக்கப்படும். முடிஞ்சுங்க. அப்புறம் ஜெயலலிதா காலம்ங்க, அப்ப போராட போறேங்க. சீமான் நீங்க பேசினால் அங்கே மின் உற்பத்தி பாதிக்கப்படும். அதே ஒரே இதுக்கு அச்செடுத்து வச்சுக்குவாங்க. ஐயா ஒரு தடவை பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடை பேசி இருந்துக்கிறார். ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்ப இங்க பக்கத்துல இப்படி இருப்பாங்களே பெரியவங்க, அப்படி அப்படி இல்லை. அவன் மப்பிள பேசிட்டுக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர், ஐயா சும்மா இருந்தேன், அவனா பேசுறேன் பாவம், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு. அதான் அப்பதான் அவரு டாஸ்மாக திறந்து வச்ச காலம். இப்ப அவரா வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது. வாழ்க்கையிலே நான் இந்த வேலையை விட்டு போயிடலாம்னு நினைச்சப்பா, உதயசூரியன் சின்னத்தை வரைஞ்சுப்பா 110 ரூபாய்க்கு குவார்டர் வித்த கட்சி உங்களுக்கு. ஏய் சிரிக்காத சிரிக்காத, உண்மையிலே எழுதி வச்சிருக்கான் சோகத்துல. 110 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் கொடுத்த கட்சி, அதன் சின்னம் உதயசூரியன் எழுதி வச்சிருக்காங்க. என்ன இவங்க நீங்க சிரிக்கிற? கல்யாணத்துல நம்ம எல்லாம் தேங்காய் பழம் கொடுத்து விடுவோம்ல, சிரிக்காத. மண்டபத்து வாசல்ல என்ன பண்ணுவ? ஒரு பையில தேங்காய் வாழைப்பழம் பூ வெத்தலை தானே கொடுத்து விடுவோம். தம்பி நீ நம்புறியோ இல்லையோ, வலைவெளியில இருக்கு பாரு, ஒரு குவார்டர் குவார்டர் உள்ள தள்ளி விட்ட இருக்குல்ல. இவங்க பேசுறது எப்படி பேசுவாங்க தெரியும் நம்மள? நாங்கள் தான் படிக்க வச்சோம், கொண்டே வருவேன் கொண்டே வருவேன். படிக்க வைத்தவன் என் தாத்தன் காமராஜ்.
இந்த மண்ணின் பிள்ளைகளை குடிக்க வைத்தவர்கள் நீங்கள். நான் கூண்டுக்குள்ள இருந்து கூவுற செவனால சத்தம் கேட்கல. ஒரு நாள் கூரை மேல ஏறி கூவும் போது எவனும் காதை பொத்திக்கிட்டு நகர்ந்து போக முடியாது. பகத்சிங் தூக்குல தொங்கியிருக்கான், என் பாட்டெல்லாம் தூக்குல தொங்கியிருக்கான். RSS BJP தலைவர்ல ஒருத்தன் தூக்குல நான் காட்டுறான். சொல்லு, நீ வச்சிருக்கல குறியீடா, அதுல ஒரு தலைவன் சிறையில் இருப்பதற்கே வருந்தி 2 முறை மன்னிப்பு கடிதம் கொடுத்து வெள்ளக்காரன்ட்ட பென்ஷன் வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் நீங்க வீரன்னு போட்டா என் பாட்டன் தீரன் சின்னமலைக்கும் மருதுபாண்டிக்கும் வேலுநாச்சியாருக்கும் புலித்தவனுக்கு அழகுமுத்துக்கோனுக்கும் சுந்தரநாக்கும் பெரும்பிடுகு முத்தரையனுக்கும் வன்னி காலடிக்கும் பண்டார வன்னியனுக்கும் பேர் என்னடா, பேர் என்னடா? உனக்கு சிவாஜி என் வீரன் என்றாலே சிவாஜி தான். அப்ப எங்க பாட்டன் சின்னமலை புலித்தவன் மருது வண்டி வேலுநாச்சியாரு அழகுமுத்துக்கோன்லாம் இப்படி பெரிய ஒட்டடை குச்சி வச்சு இப்படி ஒட்டடை அடிச்சுருந்தானா வீட்டுல? சும்மா அப்படியே அப்படியே ஆள் கஞ்சாறு பொண்டாட்டி கட்டி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி வாங்கி கொடுத்தா அப்படியே பங்களா கட்டி வாழ வைக்கிறதுக்கு இல்ல ராஜா. அதுக்கு வந்தவன் நினைச்சிடாத நீ. என்ன நெய்தல் படம் அமைப்ப, இவர் நெய்தல் படம் எப்படி அமைப்ப? போலீஸை நீ எப்படி ஆள் எடுக்கிற? அப்படிதான் நான் எடுப்பேன். தம்பி, போலீஸ் இருக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற, அப்புறம் எதுக்கு வீட்டுல ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற, எதுக்கு வாட்ச்மேன் போடுற? அப்படிதான் நீ கோஸ்ட் கார்டு போட்ட, அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. அதனால போடுறான்டா நான் நெய்தல் படை நான் கட்டுறேன். தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங். ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. நீ ரொம்ப சாதாரண என் முன்னாடி. உனக்கு பிரதமர் ஓட்டு கட்டு வருவார், ஹோம் மினிஸ்டர் வருவார், பினான்ஸ் மினிஸ்டர் வருவார், எனக்கு எல்லாமே நான் தான். அப்ப நான் தான்டா கெத்து. நீ அனைத்துலகம் பேசி அரசியல் பேசுறது அருகதை இல்லை உனக்கு. இங்க நின்றுக்கிட்டு ரஷ்ய ஏகாதிபத்தியமே அமெரிக்க ஏகாதிபத்தியம் உன்னை கேட்கிறேன் அப்படி எங்கிட்டு கேட்கிற? தள்ளிப்படா, இடமே உன் இடம் இல்லை. நீ ஆக்கிரமிக்கப்பட்டு உன் அன்னை நிலம் அடித்து விரட்டப்பட போகிறாய். அங்கே ஆயுதத்தை வைத்து அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமித்து விரட்ட போகிறான். எழுதி வச்சுக்க, தாள்ல யாராவது சும்மா இல்ல சார் பதிவு எழுதி வச்சுக்க. இவெல்லாம் ஒரு ஆளா? ஆளா இல்லாதவன் சின்ன தெருத்துக்கிட்டு எதுக்கு ஒழிக்கிற? ஆளா இல்லை, இவெல்லாம் ஒரு ஆள் இல்லை அப்படின்னா கேட்கிற இடத்துல கூட்டம் போட அனுமதி கொடுக்க வேண்டியதானே, அனுமதி இல்லை. இதெல்லாம் விடப்பா, எனக்கு நடந்த நகைச்சுவையெல்லாம் கேட்டுக்கப்பா. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார அந்த இதை தனியாருக்கு கொடுக்க போறாங்கப்பா மத்திய அரசு. கொடுக்க கூடாதுன்னு நாங்க தடுக்க போராட போறேன்ப்பா. எனக்கு அனுமதி மறுக்கப்படுது. நல்லா கவனிச்சுக்க, திமுக ஆட்சியில மறுக்கப்படுது. என்ன கொடுக்குது? seeman இங்க பேசினால் மின் உற்பத்தி பாதிக்கப்படும். இதை படிக்கும்போது என்னடா உங்க கொடுமை, நான் இங்க பேசினா அங்கே எப்படா உற்பத்தி நிற்கும்? முடிஞ்சுங்க. அப்புறம் ஜெயலலிதா காலம்ங்க, அப்ப போராட போறேங்க. seeman இங்க பேசினால் அங்கே மின் உற்பத்தி பாதிக்கப்படும். அதே ஒரே இதுக்கு அச்சு எடுத்து வச்சுட்டு வாங்கி கொடுங்க. நான் இங்க பேசினா இங்க எப்படி மின் உற்பத்திக்கு பாதிக்கப்படும்?